மக்களவைத் தேர்தலின் நிறைவு கட்டமாக வாரணாசி உட்பட நாற்பத்தி ஓரு தொகுதிகளில் பலத்த பாதுகாப்புக்கிடையே இன்று வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. பதினாறாவது மக்களவைத் தேர்தல் தேர்வு தேர்வு செய்யும் தேர்தலில் ஏற்கனவே எட்டு கட்டங்களாக ஐநூற்றி இரண்டு தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. நிறைவு கட்டமாக வாரணாசி உட்பட நாட்டின் நாற்பத்தி ஓரு தொகுதிகளில் பலத்த பாதுகாப்புடன் காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. கடந்த எட்டு கட்ட தேர்தல்களில் சராசரியாக அறுபத்தி ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. இன்று உத்தரப்பிரதேசத்தில் பதினெட்டு தொகுதிகள், மேற்கு வங்கத்தில் பதினேழு தொகுதிகள், பீகாரில் ஆறு தொகுதிகள் என மொத்தம் நாற்பத்தி ஓரு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் முன்னூற்றி இருபத்தி எட்டு பேரும், மேற்கு வங்கத்தில் நூற்றி எண்பத்தி எட்டு பேரும், பீகாரில் தொன்னூறு பேரும் என நாற்பத்தி ஓரு தொகுதிகளில் மொத்தம் அறுநூற்றி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். ஆறு கோடியே அறுபத்தி ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்றி இரண்டு வாக்காளர்கள் இந்த இறுதிக்கட்ட தேர்தலில் வாக்களிக்க உள்ளனர். வாக்குப்பதிவு நடைபெறும் மூன்று மாநிலங்களில் உள்ள பல்வேறு வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வமுடன் வாக்களித்து வருகின்றனர். இன்றைய தேர்தலில் பாஜக பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியிலும், சமாஜ்வாதி கட்சி தலைவர் முலாயம் சிங் யாதவ் ஆசம்கார் தொகுதியிலும் போட்டியிடுவது குறிப்பிடத்தக்கது.